ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க என்னன்னு கேட்டிங்கன்னா தலகாணியுடைய பஞ்சு தான் மக்களே. எதனால் தலகாணியோட பஞ்சு இந்த மாதிரி காய வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாத்ரூம் அதாவது டாய்லெட் இருக்குங்க இல்லைங்களா, பல வருஷம் நம்ம டாய்லெட் போனால் எவ்வளோ virus வருமோ அதை தாண்டின virus நம்ம டெய்லி
அது புழி பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஒரு அழுக்கு வருதுன்னு. கிட்டத்தட்ட இது எப்படியும் ஒரு அஞ்சாறு இல்லை ஒரு 6-7 வருஷமாகவே இது எதுவுமே க்ளீன் பண்ணாத வாஷ் பண்ணாததான் இருந்தது. இப்போ என் ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் இந்த வேலை நடக்குது. இவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து இந்த பஞ்சை வந்து வாஷ் பண்ணி காய வைக்கணும். வந்து நல்லா சோப்பு நுரைய கலந்து நல்லா ஊற வச்சாச்சு மக்களே. அடுத்தது இது காய வைக்கிற ப்ராசஸில் காட்டுறோம்.
அழுக்கு படிஞ்சு போய் அதை நல்லா நாங்கள் சோப்பு நுரெல்லாம் போட்டு அதெல்லாம் நல்ல மாதிரியாக க்ளீன் பண்ணி அதை நாங்கள் வந்து காய வச்சு தலகாணியில் வந்து அழகாக அந்த உரையை போட்டுருவோம் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ virus மக்களே. ரொம்ப வந்து இந்த virus வந்து நம்ம உடம்புல போனால் பல நோய்கள், தோல் நோய் சம்மந்தப்பட்ட நோய்கள், பல நோய்கள் வருமா. நீங்கள் வந்து இதுலேருந்து தப்பிக்கணும்னா மறக்காமல் இந்த நாங்கள் செஞ்ச அனைத்து விஷயமும் நீங்கள் செய்யுங்க.
மக்களே. ஃபைனலாக வந்து ஒரு தலகாணிக்கு மட்டும் போடுற அளவுக்கு பஞ்சுவெல்லாம் காய்ஞ்சிருக்கு. இந்த காஞ்ச இதில் வந்து நம்ம ஊசி நூல் வச்சு தான் கட்டியிருக்கோம். ஏன்னா அது தையல் மிஷின் போகிற அளவுக்கு இப்போதைக்கு போக முடியாது, ஏன்னா ரொம்ப லாங்கு. அதனால் நம்ம கையில் வீட்டில் இருந்த ஊசியை வச்சே தைச்சிட்டோம். தச்சு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா சுத்தமாகவே இருக்குது. நல்லா அந்த பேட் ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் எதுவும் வரதில்லை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வேறு ஏதாவது வீடியோ பண்ணால் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.